Trichy railway station எல்லாருக்குமே தெரியும். அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியில் வந்தாக்க பஸ் ஸ்டாப்லாம் இருக்கும். நம்ம பஸ் ஸ்டாண்டு போகிறதுக்கெலாம் போகலாம். அப்படியே ரயில்வே ஸ்டேஷனுக்கு பின்னாடி வந்தாக்க அங்கே ரயில்வே குவார்ட்டர்ஸ் இருக்குது, ரயில்வே குடியிருப்பு பகுதி இருக்குது. அந்த பகுதியை கல்லுக்குழி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த திருச்சியில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பின்னாடி ரயில்வே குடியிருப்பு கல்லுக்குழிங்கிற அந்த பகுதியில் அற்புதமான ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. அந்த கல்லுக்குழி ஆஞ்சநேயர் மகத்துவமானவர், மகிமைகள் கொண்டவர். அந்த ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை சார்த்தி, வெற்றிலை மாலை சார்த்தி வேண்டிக் கொண்டாள் 9 வாரங்கள் சனிக்கிழமைகளில் புதன்கிழமைகளில் என்று ஒரு கிழமை வைத்துக்கொண்டு பிரார்த்தனை செய்து வந்தால் நமக்கு இதுவரை நம் வாழ்வில் இருந்த சிக்கல்களை எல்லாவற்றையும் ஆஞ்சநேய பெருமான் அழித்து நம்மை காத்தருள்வார் என்கிறார்கள் பக்தர்கள். திருச்சி மத்திய ரயில்வே ஸ்டேஷன் ஜங்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஜங்ஷன் ஸ்டேஷன், அதுக்கு பின்னாடி தான் ரயில்வே குடியிருப்பு. அந்த குடியிருப்பு பகுதி தான் கல்லுக்குழி. அங்கே தான் ஆஞ்சநேயர் கோவில் கொண்டிருக்கிறார். சக்தியும் சாநித்தியமும் நிறைந்த ஆஞ்சநேயர். ரயில்வே குடியிருப்புக்கு மத்தியில் நடுவில் இருக்கிற இந்த கோவில் ரொம்ப விசேஷமானது அப்படின்னு பக்தர்கள் சொல்கிறாங்க. திருச்சி கல்லுக்குழியில் இருக்கிற இந்த ஆஞ்சநேய பெருமானை தரிசிப்பதற்காக திருச்சிக்கு பொன்மலை பக்கத்தில் இருக்கிற பகுதி, ஏர்போர்ட்டு, பொன்மலை பட்டி, பக்கத்தில் இருக்கிற கீரனூர், இந்த பக்கத்தில் இருக்கிற மணப்பாறை, இந்த பக்கம் வந்தாக்க நம்ம குழிபிறை வரைக்கும், புதுக்கோட்டை மாவட்டம் வரைக்கும் குழிபிறையெலாம் இருக்கே, அந்த பகுதியிலிருந்தெல்லாம் கூட வார வாரம் வந்து கொண்டிருக்கிற பக்தர்கள் இருக்கிறதா பட்டாச்சாரியர்கள் சொல்கிறாங்க. எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, திருச்சியை சுற்றி இருக்கிற பக்கத்து ஊர்க்காரர்கள், திருவெறும்பூர், துவாக்குடி அப்படின்னு தஞ்சை செல்கிற பகுதியில் இருக்கட்டும், இல்லை பாடாலூர் வரைக்கும் அந்த பக்கம் இருக்கிறவங்களா இருக்கட்டும், எல்லோருமே கல்லுக்குழி ஆஞ்சநேயருக்கு பக்தர்களாக இருக்காங்க. வார வாரம் வந்து வேண்டிக்கிறத வச்சுருக்காங்க. ஏன்னா நம்ம என்ன தொழில் செய்கிறதா இருந்தாலும் சரி, கடை வைத்திருப்பவர்களாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிறவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே அருள்பாலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்க. ரயில்வே குடியிருப்புக்கு மத்தியில் இருக்கிற இந்த அனுமன் கோவிலுக்கு ரயில்வே ஸ்டாஃப்ஸ், ரயில்வே ஊழியர்கள், கடை வைத்திருப்பவர்கள், தொழில் வியாபாரம் செய்பவர்கள்னு தினமும் காலையில் வந்து தரிசனம் பண்ணிட்டு தான் வேலைக்கு போகிறத வழக்கமாக வச்சிட்ருக்காங்க.
கடையை திறக்கிறத வழக்கமாக வச்சுருக்காங்க. எந்த காரியமாக இருந்தாலும், வீட்டில் எந்த விசேஷம் நடந்தாலும் அனுமன் கோயிலுக்கு போயிட்டு கல்லுக்குழி ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணிட்டு வந்தால் தான் நல்லதாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இங்கே இருக்கிற பக்தர்கள்கிட்ட இருக்குது. திருச்சியோட பல பகுதியிலிருந்து புதன்கிழமைகள்லையோ அல்லது சனிக்கிழமைகள்லையோ வாரா வாரம் தொடர்ந்து வருகிற அனுமன் பக்தர்கள் ஆயிரக்கணக்கான பேரை நம்ம இங்கே பார்க்க முடியும். அனுமனுக்கு புதன்கிழமை, சனிக்கிழமை, வியாழக்கிழமைன்லாம் விசேஷ நாட்கள் உண்டு. இந்த விசேஷ நாட்களில் எல்லாத்துலேயுமே அங்கே கூட்டத்தை நம்ம பார்க்க முடியும். அதே போல் மூல நட்சத்திரம் தான் அனுமனுடைய நட்சத்திரம். அந்த மாதம் மாதம் வரக்கூடிய மூல நட்சத்திர நாள்லையும் எங்கிருந்தெல்லாமோ பக்தர்கள் இங்கே வராங்க. அவ்வளவு கூட்டம் இங்கே அனுமனை தரிசிப்பதற்கு வந்துக்கிட்டே இருக்கு. இங்கே வந்து அனுமனை தரிசிக்கிறதும், வெற்றிலை மாலை சார்த்தி அனுமனை பிரார்த்தனை செய்து கொள்வதும், தொழிலில் இதுவரை இருந்த தடைகளை எல்லாம் போக்கும் அப்படிங்கிறதும், இல்லத்தில் இருந்துகிட்டு இருந்த குழப்பங்களும் சண்டைகளும் சச்சரவுகளும் நீங்குங்கிறதும் ஐதீகம். இத்தனைக்கும் இந்த கீர்த்தி பெருசு மூர்த்தி சிறிதுங்கிற மாதிரி இங்கே இருக்கிற மூலவர் ரொம்ப ரொம்ப சின்னவர் தான். சிறிய அளவு உயரம் கொண்டவர் தான். ஆனால் அவருடைய கீர்த்தி அப்படிங்கிறதுக்கு சொல்லில் எந்த வார்த்தைகளுமே இல்லை, சொல்லிலேயே அடங்காதுங்கிறாங்க ஆச்சாரியர்கள். இந்த அனுமனுடைய இன்னொரு சிறப்பு என்ன தெரியுமா? மூலவருடைய இடது திருப்பாதம் அப்படி வடக்கு நோக்கி இருக்குது, வலது திருப்பாதம் கிழக்கு நோக்கி இருக்குது. இது காண கிடைக்காத அரிதானதுன்னு பக்தர்கள் சொல்கிறாங்க. அதே போல் ஆஞ்சநேய பெருமானுடைய இடது திருக்கரத்தில் பாரிஜாத மலர் அப்படி இருக்கிற மாதிரி இருக்குது. வலது திருக்கரம் அபயகஸ்த முத்திரையோட காட்சி தரார் அனுமர். தொடர்ந்து புதன்கிழமையோ வியாழக்கிழமையோ சனிக்கிழமையோ அப்படி வந்து கல்லுக்குழி ஆஞ்சநேய பெருமானை தரிசித்துட்டு வந்தால் நம்மளுடைய வாழ்க்கையில் காரிய தடைகள்ங்கிறதுக்கு இடமே இருக்காது. மனசில் இதுவரைக்கும் இருந்த குழப்பமெல்லாம் நீங்கிரும், பயமெல்லாம் விலகிரும். மனக்லேசங்கள்லேருந்து, மனக்குழப்பங்கள்லேருந்து, மன பயத்திலேருந்து நமக்கு ஒரு விடுதலையை தருவார் அப்படிங்கிறது ஐதீகம். சுமார் 100-180 வருடங்களுக்கு முன்னாடி ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு பயணி ஒருத்தரை ஒரு அதிகாரி பரிசோதனை பண்ணுறார். அதிக எடை கொண்ட மூட்டையை அவர் வச்சுருக்கார். ஆனால் அதுக்கான கட்டணத்தை ரயில்வேல செலுத்தலை. அதனால் அவருக்கு அபராதம் விதிக்கிறார் அதிகாரி. என்கிட்ட பணம் இல்லை, பணத்தை கட்டிட்டு இந்த மூட்டையை வாங்கிக்கிறேன் அப்படின்னு அந்த பயணி அதிகாரிகிட்ட மூட்டையை கொடுத்துட்டு போகிறார். ஆனால் ஒரு நாள் ஆகுது, 2 நாள் ஆகுது, ஒரு வாரம் ஆகுது, பல நாட்கள் இப்படியே ஓடுது, மாத கணக்கில் ஓடுது. என்னடா இது? அந்த பரிசோதகருக்கு ஒரு குழப்பம், தவிப்பு. இந்த மூட்டையில் என்னதான் இருக்குது, அவன் பாட்டுக்கு வச்சுட்டு போயிட்டானே அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி. அதை திறந்து தான் பார்க்கலாமே அப்படின்னு அந்த பரிசோதகர் யோசிக்கிறார். ஒரு நாள் அந்த மூட்டையை அந்த அதிகாரி திறந்து பார்க்குறாரு. மூட்டையை திறந்ததும் வியந்து போகிறாரு, நெகிழ்ந்து போகிறாரு, மலைச்சு போகிறாரு. அந்த மூட்டையில் அழகாக சிரிச்சுக்கிட்டு அபயகஸ்த முத்திரையோடு இருக்கிறார் அனுமன். மூட்டைக்குள்ளார அனுமன் சிலைன்ற தகவல் கிடைச்ச உடனே மொத்த ரயில்வே ஊழியர்களும் ஓடி வந்துட்டாங்க. அனுமன் சிலையை சூழ்ந்துக்கிட்டு ஆச்சரியத்தோடு பார்க்குறாங்க. அப்புறம் எல்லாருமா முடிவு செஞ்சு ரயில்வே ஸ்டேஷனுக்கும் குடியிருப்புக்குமான நடு வழியில் குடியிருப்பு பகுதிக்கு ஒட்டியே இந்த அழகிய கோவிலை கட்டலாம் அப்படின்னு முடிவு போகிறாங்க. அப்படித்தான் இங்கே அமைஞ்சிருக்கு கல்லுக்குழி ஆஞ்சநேயர் திருக்கோவில். திருச்சி கல்லுக்குழி ஆஞ்சநேயரை துளசி மாலை, வெற்றிலை மாலை சார்த்தி 9 வாரங்கள் பிரார்த்தனை செய்வோம். நம் மனதில், நம் உள்ளத்தில் இதுவரை இருந்த சிக்கல்களையெல்லாம், தடைகளையெல்லாம் வாழ்க்கையில் தீர்த்து வைத்து நம் வாழ்வை வளமாக்குவார் ஆஞ்சநேய பெருமான்.